வணக்கம். Jothidam unmaiya poiya? ஜோதிடர்கள் நிஜமா உண்மையா சொல்றாங்களா இல்லையா? ஏன் மேம் ஒரு ஒரு ஜோதிடரும் ஒரு ஒரு மாதிரி பதில் சொல்றாங்க, எங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. அதை பத்தி தான் அந்த வீடியோல பேச போறோம். Jothidam unmaiya இல்லையா? ஜோதிடர்கள் நிஜமா சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா? ஏன் ஒருத்தர் ஹாரோஸ்கோப்பை பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தரும் வேற வேற மாதிரி சொல்றாங்க? ஏன் மேடம் ஒருமே சிரமா இல்ல, ஒரு ரிசல்ட்டும் ஏன் வந்து கம்ப்ளீட்லி நார்மலா இல்ல அப்படின்றது தான் நிறைய பேரோட கேள்வி. இதற்கான விடை வெரி வெரி சிம்பிள். jothidam அப்படின்றது நிஜமாவே உண்மையா இருக்கிற ஒரு டிவைன் சயின்ஸ், அதுல டவுட்டே கிடையாது. ஆனால் ஜோதிடர்கள் எப்படி ஒரு விஷயத்த கத்துக்கிறாங்க, யார் மூலியமா கத்துக்கிறாங்க, அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேருந்து வருது, நிஜமா படிச்சிருக்காங்களா, எக்ஸாம் எழுதியிருக்காங்களா, அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் வந்து கேட்கப்படுறதே கிடையாது. யாரோ ஒரு ஜோதிடர் வந்து டிவியில உட்காந்து இந்த ராசி கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட அத்தனை பேர் சண்டை போட்டாங்க. ஆனா அதுக்கான ரீசன் யாருமே கேட்கல. அந்த ஜோதிடர் எங்க படிச்சிருக்காரு, யார்கிட்ட படிச்சிருக்காரு, என்ன புக்கு படிச்சிருக்காரு, அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவர் நிஜமாவே எத்தனை ப்ரெடிக்ஷன் கரெக்டா கொடுத்திருக்காரு அப்படின்ற கேள்வி யாருமே கேட்கறதே கிடையாது. அதுதான் இன்னைக்கு ஜோதிடத்தோட சாபக்கேடு. ரீசெண்டா ஒரு யூடியூப் வீடியோல பாக்குறேன், ஒரு பதினெட்டு வயசு பையன் ஒண்ணுமே தெரியாம சும்மா வேதம் படிச்சுட்டு வந்து அவன் சர்மா அப்படின்னு பேரை போட்டுண்டு அவனே வந்து ஜோதிடத்துல பல விஷயங்கள் யூடியூப்ல போடுறான், எல்லாரும் உட்காந்து பாக்குறாங்க. நிஜமா யாரோ ஒருத்தர் ஏஞ்சி நீ என்னப்பா படிச்சிருக்க, உனக்கு தகுதி இருக்கா கமெண்ட் பண்றதுக்குன்னு கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அப்கோர்ஸ் இதே விஷயம் என்ன பார்த்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீ சின்ன பொண்ணா இருக்கியேமா, நீ எங்கேருந்து ஜோதிடம் கத்துண்ட, what is your authentication அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நான் சொல்ற ஒரே விடை, குருகுலமா ப்ராப்பர் டெக்ஸ்ட் மூலமா எக்ஸாம் எழுதி ஒருத்தர் பாஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் டென் இயர்ஸ், நான் இத்தனை ஜா ஜோதிடத்தை பார்த்தேன், இத்தனை பேர் ஜாதகத்தை பார்த்தேன், இவ்வளோ ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக கொடுத்தேன், நான் இவ்வளோ மண்டேன் அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், இத்தனை கிரிக்கெட் மேட்ச் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன், இத்தனை ரெயின் பற்றி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன், அப்படி ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜோதிடர்கிட்ட நீங்கள் தாராளமாக போகலாம். இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஜோதிடர்கள் எப்படின்றது நான் கிளியரா சொல்லிடுறேன். யாருமே ஃபுல் டைம் அஸ்ட்ராலஜி பார்க்கறது கிடையாது. இப்போ என்ன கேட்டிங்கன்னா this is my full time profession. இதை விட்டுட்டு ரியல் எஸ்டேட் பண்றேன், நான் லாயரா போறேன், நான் வந்து ஏதோ கம்பெனியில ரன் பண்ணிட்டு சைடில் நான் வந்து அஸ்ட்ராலஜி படிக்கிறேன், அந்த வேலையெல்லாம் கிடையாது. நான் ரியல் டைமா அஸ்ட்ராலஜி தான் பண்றேன், இதுதான் என் முழு வாழ்க்கை தொழில் அப்படின்றத நான் முடிவெடுத்துட்டு பண்றேன். அதனால ஒருத்தர் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லிட்டு டிவிலையோ யூடியூப்லயோ இல்லைன்னா நேர்ல போர்டை போட்டுட்டு இருந்தாருன்னா அவங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை நீங்க தான் பண்ணணும். நீங்க எங்கேருந்து கத்துண்டீங்க சார், மேடம், யார்கிட்டேருந்து கத்துண்டீங்க, எவ்வளோ வருஷம் நீங்க கத்துண்டீங்க, சும்மா ஆஃபீஸ் போயிட்டு சாட்டர்டே சண்டே ஃப்ரீ டைம்ல வந்து நீங்க படிச்சீங்களா, நீங்க எந்தெந்த புக்கு படிச்சிருக்கீங்க, எந்த முறை அஸ்ட்ராலஜி உங்களுக்கு தெரியும், நீங்க என்னென்ன ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு டெஸ்டிமோனியல் கொடுங்க, இத்தனை கிளைண்ட் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொன்ன டெஸ்டிமோனியலை கொடுங்க, இப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கனாலே ஜோதிடத்துல நிறைய உண்மைகள் வெளில வரும். இதுல ரொம்ப சேடான ரியாலிட்டி என்னன்னா, ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு ரிசல்ட் சொல்றாங்க, உங்களை நான் எப்படி நம்புறது அப்படின்னு வந்து கேட்கறது தான். அதுக்கான வீடியோ தான் இது முக்கியமா. நீங்க யாரையுமே நம்ப தேவையில்ல. யார் ஒருத்தர் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்துட்டு கரெக்ட் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க, அவங்க நிஜமாவே உங்களுக்கு கைடு பண்ணணும்னு கைட் பண்றாங்களோ அவங்கள நீங்க நம்புங்க. ஏன்னா நிறைய பேர்கிட்ட சொல்ற ஒரே விஷயம், இந்த ஜோசியம் வேண்டாம், இந்த ஜாதகம் வந்து ஓடி போயிடுவான், இவன் வந்து செத்து போயிடுவான் அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நம்ம அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருமே கரெக்டா பாஸ் பண்ணுவாங்க. எந்த ஜாதகத்தை பார்த்து இவன் ஓஹோன்னு வருவான், நான் சொல்லி இவன் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டேன் அப்படின்னு யாரும் சொன்னதா சரித்திரமே கிடையாது. அதுக்கு ரீசன், எந்த தோஷம் இருக்கோ அந்த தோஷத்தை மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். எந்த நல்லது இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதனால jothidam அப்படின்றது ஒரு நிஜமான டிவைன் சயின்ஸ். இதெல்லாம் உங்களுக்கான அவேர்னஸ் தான். தயவு செஞ்சு எழுந்திருச்சு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேளுங்க. கேட்டீங்கன்னா மட்டும்தான் the reality will come into full face. சின்ன அஸ்ட்ராலஜர் பார்க்க அழகா இருக்கான், மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க, தாடி வச்சுட்டு இருக்காங்க, பெரிய பொட்டு வச்சுட்டு இருக்காரு, சாமியார் மாதிரி வேஷம் போட்டுருக்காங்க, அவன் வந்து ஐயரு, இதுக்காகலாம் நீங்க அவங்கள்ட்ட அஸ்ட்ராலஜியை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. What is the qualification? ஒரு டாக்டர் இருக்காருன்னா எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்களா, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, கவுன்சில்ல என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் முதற்கொண்டு அவங்க பிரிஸ்கிரிப்ஷன்ல போடணும். அந்த மாதிரி what is the background அப்படின்னு வெரிஃபை பண்ணீங்கனாலே இன்னைக்கு நிறைய ஃபேக் அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இந்த அஸ்ட்ராலஜின்ற ஒரு ஃபீல்டுக்கான கெட்ட பேரை அப்பதான் உங்களுக்கு நீங்கும். உங்களுக்கு ஆத்தென்டிக்கா வேணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. And don't forget to subscribe my channel and also like my video.